ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் thug life அப்படின்ற படம் Kamal சார் நடிப்பில் வெளியாக போகுது. அண்ட் அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படின்ற வந்து தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சு இன்னும் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் நம்ம ஏஆர் ரஹ்மான் வந்து அந்த படத்துக்கு இன்னும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடுத்த படம் வந்து நம்ம Kamal சார் வந்து சங்கர் சார் டைரக்ஷனில் இந்தியன் 3க்கு ஒரு சில சீன்ஸ் மட்டும் நடித்து தர வேண்டியது இருக்குது. ஸோ ஆக்சுவலாக ஆல்ரெடியே வந்து ஒரு எல்லா சீன்ஸையும் முடிச்சிட்டாரு. பட் இப்போ வந்துட்டும் ஒரு சில சீன்ஸ் மட்டும் அவர் நடித்து தர வேண்டியது இருக்குது. அது ஒரு 20லேருந்து 25 நாள் ஆகுமா அந்த ஒரு சில சீன்ஸை நடித்து தரதுக்கு. இப்போ நம்ம சங்கர் சார் வந்து என்னென்ன சீன்ஸ்லாம் அவர் நடிக்கணும் அப்படின்றத ஆல்ரெடி எடுத்து வச்ச சீன்ஸ்லாம் வச்சு போட்டு போட்டு பார்த்துட்ருக்காரு அப்படின்னு தான் தகவல் வந்திருக்கு. ஸோ இந்தியன் 3 வந்துச்சுன்னா உங்கள் தகவல் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேன்.